இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. நடை. பெரும்பாலும் நாம் நடக்க விரும்புவதில்லை. எங்கு சென்றாலும் வாகனம். வீட்டில்தான் வேறு வழியின்றி நடக்கிறோம். அங்கவும் கூட ஏதாவது வாகனம் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணுகிறது சில சோம்பேறி மனது. வீட்டை விட்டு வெளியே வந்தால், அலுவலகம் சென்றால், கடைவீதிக்கு சென்றால், எங்கு சென்றாலும் வாகனம்தான். அங்கே அமர்ந்து வேலை செய்வது, மீண்டும் இல்லம் திரும்புவது, டிவி பார்ப்பது, சாப்பிடுவது, உறங்குவது. கேட்டால் எனக்கு நடக்க நேரமில்லை என்கிறார்கள் பலர். உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு கூட உங்கள் நேரத்தை ஒதுக்க முடியவில்லை என்றால் பின்பு உங்கள் நேரத்தை அதைவிட எதற்காக செலவிடப் போகிறீர்கள்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நம்முடைய ஆரோக்கியம்தான் பிரதானம். முன்பெல்லாம் கிராமங்களில் வாங்க வாங்க என்ன வண்டியில வந்தீங்க என்று விசாரிப்பார்கள். நடராஜா வண்டிதான் என்று எல்லோரும் சொல்லி சிரித்த காலங்கள் உண்டு. அப்போது பெரிய வண்டி வாகனங்கள் இல்லை என்றாலும் மிதிவண்டி எல்லோர் வீட்டிலும் இருக்கும். ஆனால் மிதிவண்டி இருக்கின்ற சமயத்திலும் அவர்கள் நடந்து செல்வார்கள். பிறகு இருசக்கர வாகனங்கள் வந்தது. அது இருந்தபோதும் மிதிவண்டியை பயன்படுத்தினார்கள். ஆனால் கிடைக்கின்ற எல்லா தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்துவது நாம் தான். ஆகையினால்தான் உடல் சோர்வு, மனச்சோர்வு, சுறுசுறுப்பு இன்மை, இன்னும் வெவ்வேறு பெயர் தெரியாத நோய்களுக்கெல்லாம் நாம் ஆட்படுகிறோம். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய நடை இல்லை என்றால் நீங்கள் முடங்கி விடுவீர்கள். இரவு தூங்க போவதற்கு முன்பு உங்களுக்காக உழைக்கும் உங்களுடைய உடலின் இயந்திரங்களை பற்றி ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். உங்கள் பாதங்களை உற்று கவனியுங்கள். அதனுடைய விரல்கள், அதன் இடுக்குகள், உங்களுடைய பாதத்தின் அளவுகள், உங்களுடைய மொத்த எடையையும் இந்த பாதம்தான் சுமந்து செல்கிறது. ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு உங்களை சுகமாய் கடத்தி செல்கிறது. இந்த நடை இல்லை என்றால் உங்களால் உங்கள் வாழ்க்கையை சுகமாக கழிக்க முடியாது. வாழ்க்கை முடங்கிவிடும். உங்கள் உடம்பை, உங்கள் மனதை கவனிக்க வேண்டியதுதான் உங்களின் பிரதான பணி. காலையில் எழுந்தவுடன் சிறிய நடை, மாலையில் கொஞ்சம் நடை. கிடைக்கின்ற நேரங்களிலெல்லாம் வாகனத்தில் பயணம் இல்லாமல் கொஞ்சம் பாதத்தோடு பூமியோடு பொருத்தி கொண்டு உங்களுக்கும் இந்த மண்ணுக்குமான தொடர்பை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள். இயற்கை உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கும். நடந்து போகும் தூரத்தை கணக்கிடாமல் நடக்க வைக்கும் இந்த இயற்கை. ஜாக்கிரதையாக இருங்கள். இதிலெல்லாம் கவனம் கொள்ளாமல் இருந்தீர்களானால் நீங்கள் எதிர்பார்க்காத திருப்பங்கள் இருக்கும். உங்களால் ஒரு அடி கூட நடக்க முடியாத முடக்குவாதத்தோடு உங்களால் முடங்கி போக முடியுமா என்று யோசித்து பாருங்கள். நடப்பது நல்லது. அதிலும் செருப்பில்லாமல் மண் தரையில் புல்வெளியில் நடப்பது இன்னும் அழகு. நடப்பதை இயல்பாக்கிக் கொள்ளுங்கள். உடல் நலம் காத்து உங்களுடைய மனநலத்தையும் காருங்கள். அதே போல இந்த இயற்கை வளத்தையும் கெடாமல் பாதுகாப்பது நம் எல்லோருடைய பொறுப்பென்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.